தாவீது மைண்ட் எப்படி செட் ஆக ஆரம்பிச்சிட்டுனா, எல்லா இடத்துல எனக்கு அடைக்கலம் நிரந்தரம் கிடையாது. அத எங்கேயும் கொண்டு வந்துட்டாருன்னா ஆண்டவர் விஷயத்திலையும் கொண்டு வந்துட்டார். அப்படி எப்படி கொஞ்ச நாள் தான், சரி இங்க நமக்கு கொஞ்ச நாள், இதுல கொஞ்ச நாள் வாழ்ந்துருவோம், அதுக்கப்புறம் அன்று சிங்கத்தின் வாய்க்கு பக்கத்துல இருக்கும்போது நம்பிட்டு இருந்தான். இன்று சவுலின் கைக்கு தூரமா இருக்கும்போது கூட நம்பிக்கை இல்லாம இருக்கிறான். ஹல்லேலூயா. ஆண்டவர் பார்த்தார், இது வேலைக்கு ஆகாது, வாசலை அடைச்சே ஆகணும். இது தாவீது என்ன பண்ணுவார் தெரியுமா? எப்பொழுது வந்தடையத்தக்க கண்மலையா இரும் என்று சொல்லிக் கொண்டிருந்த தாவீது இப்பொழுது அடைக்கலத்துக்காக ஆகீசினிடத்தில் போகிறான். பெலிஸ்தியர் பட்டணத்துக்குள்ள என்றாகிறான். ஆமென். ஆகீசினிடத்தில் போய் என்ன கேட்கிறான் என்றால், 1 சாமுவேல் 27:5 வாசியுங்கள்.
தாவீது ஆகீசை நோக்கி, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமானால்.
ஆகீசின் கண்களில் தயவுக்காக கெஞ்சி நிற்கிறார். தாவீதினுடைய லைஃப் எப்படி? காலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கிருபைக்காய், தேவனுடைய தயவுக்காய் கர்த்தர் சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற தாவீது இப்பொழுது ஆகீசின் கண்களிலே, காத்து பட்டணத்தில் இருக்கிற பெலிஸ்தியருடைய பட்டணத்தில் இருக்கிற ஆகீசினிடத்தில் போய் தயவுக்காக நிற்கிறான். சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறான் தெரியுமா? உம்முடைய அடியான், உம்முடைய அடியான். இதே பெலிஸ்தியர் ஆமே ஹீரோவா worship பண்ணின கோலியாத்தை வீழ்த்தின தாவீது இப்பொழுது பெலிஸ்தியர் இடத்தில் போய் உமது அடியான் நிற்கிறான். ஆமென். இதே பெலிஸ்தியருக்கு முன்பதாக தான் ஒரு காலத்தில் ஆமே நெஞ்ச நிமிர்த்தி நின்று சொல்லுகிறார், நான் ஆராதிக்கிறவர் வில்லினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, அவர் சேனைகளின் கர்த்தர், நான் அவருடைய நாமத்தினாலே வந்திருக்கிறேன். இப்படி சொல்லி ஜெயித்து கொண்டிருந்த தாவீது இப்பொழுது அதே பெலிஸ்தியர்கிட்ட போய் தயவுக்காக நிற்கிற ஆண்டவர் பார்த்தார், மதில எழுப்பாம வேற வழியே இல்லை. இன்னும் மதில் எழுப்ப ஆரம்பிக்கல. ஏன் மதில எழுப்புறார் அப்படிங்கிறது தெரிய வரப்போகுது.
ஆண்டவர் பார்த்தார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, உன்னை கண்டெடுத்தது ஆகீஸ் அல்ல. உன்னை இதுவரை போஷித்து காப்பாற்றினது ஆகீஸ் அல்ல. இதுவரை உன் தீபத்தை அணையாமல் காப்பாற்றினது ஆகீஸ் அல்ல. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் இதுவரை உன்னை சுமந்து கொண்டு வந்தது இன்னொருவனிடத்தில் போய் கை நீட்டி நிற்பதற்கல்ல தாவீதே. ஆமென். ஆகீஸ் என்ன பண்றான் தெரியுமா? சிக்லாகை கொடுக்கிறான். இதை வச்சுக்கப்பா. வச்சுட்டு ஆகீஸ் சொல்லும் ஒரு வார்த்தையை கேளுங்கள். 12வது வசனத்தை பாருங்கள்.
ஆகீஸ் தாவீதை நம்பி அவன் இஸ்ரவேலராகிய தன்னுடைய ஜனங்கள் தன்னை வெறுக்கும்படி செய்கிறான்.
எப்படி ஒரு விஷயம் கூட வாசிங்க.
ஆகீஸ் தாவீதை நம்பி அவன் இஸ்ரவேலராகிய தன்னுடைய ஜனங்கள் தன்னை வெறுக்கும்படி செய்கிறான்.
அவன் இஸ்ரவேலராகிய தன்னுடைய ஜனங்கள் என்றைக்கும் அவன் என் ஊழியக்காரனாக இருப்பான்.
என் ஊழியக்காரனாக இருப்பான்.
உலகம் இன்னும் வாசலை திறந்து காத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்க அவருடையவனாய் அவருடையவளாய் இருப்பதை விட்டுவிட்டு உலகத்தினுடையவர்களாய் இருக்கும்படிக்கு டோர்ஸ் இன்னும் ஓப்பனா தான் இருக்கிறது. ஆனா இதுவரை நிற்க வைத்தாரே, இதுவரை அவருடைய நாமத்துக்காக நிற்க வச்சிட்டாரே. ஆனா அந்த கடைசி நேரத்துல, இன்னும் கொஞ்ச நேரத்துல தாவீதே என்ன நடக்க போகுது தெரியுமா? தாவீதே, நீ யார் கையில விழுவேன்னு சொல்ல போறியோ அவன் விழுவதற்கான காரியம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. ஆனா அதுக்குள்ள இப்படி ட்ராக் மாறி போயிட்டியே தாவீதே. நமக்கு தெரியும், இதனுடைய கடைசி அதிகாரத்துல சவுல் இல்ல. இவ்வளவு நாள் உன்னை காப்பாற்றி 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 காப்பாற்றி, நல்லா புரிந்து கொள்ளுங்க, கொஞ்சம் ட்ராக் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுறலாம், இனி ஆண்டவற்றெல்லாம் கேட்டு பிரயோஜனம் இல்லை, இனி தேவனே எனக்கு அடைக்கலெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. எங்க நீங்க ஜெபித்து இனி பிரயோஜனம் இல்லைன்னு வருதோ அந்த இடத்துல ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்க. என் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற டைம் வந்து விட்டது. எனவேதான் பிசாசு என்னை திசை திருப்ப பார்க்கிறான், பிசாசு என்னை திசை திருப்ப பார்க்கிறான். யவீரு வீட்டுக்கு இயேசு பக்கத்துல வரும்போது யவீரு வீட்டுல வந்து சொல்றாங்க, போதகரை இனி தொந்தரவு பண்ணாது. ஏன்னா ஆண்டவர் பக்கத்துல வந்துட்டாரு. சீயோனே, உனக்கு தயவு செய்யும் நேரம் வந்து விட்டது, உனக்கு குறித்த நேரம் வந்து விட்டது. இந்த நேரத்துல நீ இப்படி கை நீட்டுவதற்கு பதில் அவருடைய தயவுக்காய் கெஞ்சுவா என்று பார்த்தால் ஆகீசினிடத்துல போய் நான் உம்முடைய அடியான். ஆகீசும் பாருங்க, இவனுடைய இந்த செயல் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரவேலர் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க தெரியுமா? தாவீதை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரவேலருக்கு பெரிய பகையாளியே யாரு தெரியுமா? பெலிஸ்தியர். தாவீது இப்ப எங்க போயிருக்கிறான்? பெலிஸ்தியர். கர்த்தர் தாவீதை எதற்கு தெரிந்தெடுத்தார்? இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக.
ஏன் ஆண்டவர் மதில் எழுப்புறார் தெரியுமா? தாவீதை, எனக்கு உன் ஃபியூச்சர் முக்கியம். உனக்கு உன் கரண்ட் சிச்சுவேஷன் முக்கியமா இருக்கலாம், எனக்கு உன் ஃபியூச்சர் முக்கியம்.